அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மணிமாறன். நான் திருவண்ணாமலை மாவட்டம். கடந்த 22 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா சாலை ஓரம் இருக்கிற தொழுநோய் பாதிக்கப்பட்ட, மனநல பாதிக்கப்பட்ட, ஆதரவற்ற இறந்த முதியோர்களை வந்து தொடர்ந்து நம்ம வந்து நல்லடக்கம் சேவை நம்ம வந்து செஞ்சு கொண்டே இருக்கிறோம். இது வந்து நம்ம ஒரு கடமையா அல்லாத இறைவன் செய்ய ஒரு திருக்காணிக்கையா இது நம்முடைய மனிதனா பிறந்த ஒவ்வொரு ஒரு மனிதனுடைய கடமை உரிமையா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதே போல் அந்த ஆன்மா சாந்தி சமாதான ஆவணத்துக்காக நம்ம ஒவ்வொரு ஏழை எளிய மக்களுக்கும் நம்ம செய்யற தொண்டு இது. அந்த மெயினாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்து அடக்கம் பண்ணவர் வந்து திருவண்ணாமலையில 30-35 ஆண்டுகளாக சாது சன்னியாசியாக திருவண்ணாமலை அண்ணாமலையார் நாடி வந்து திருவண்ணாமலை கிரிவலம் வர்றது, ஊர் ஊரா ஆன்மீக பயணம் போறது அப்படின்ற நிலையில இருந்தாரு. அவர் விழுப்புரம் மாவட்டம் போயிட்டு ஆன்மீக இதுக்கு போயிருக்காரு. அப்படியே பாண்டிச்சேரி போறாரு. பாண்டிச்சேரிக்கு போகும்போது உடல்நிலை சரியில்லாத அவர் வந்து இறைவன் திருப்பாதத்தை இயற்கையை வந்து அடைஞ்சிடறாரு. அந்த இயற்கை இதை அடைந்த உடனே அவர் உறவினர் உரிமை கோராத நிலையில் யாரும் இல்லை. காவல்துறை முறைப்படி அவருக்கு வந்து கேஸ் ஃபைல் பண்ணி விசாரணை பண்ண பிறகு அவர் பார்த்தீங்கன்னா யாரும் உறவினர் அவருக்கு இல்லை. அப்புறம் நாங்கள் எல்லாம் கூட இருந்து நான் ஒரு சமூக சேவகராக அந்த உடைய பிரசாதத்தை முறைப்படி தத்து எடுத்து அவர்களுக்கு திருவண்ணாமலை, அவர் கடைசி ஆசை திருவண்ணாமலை கிரிவல பாதையில நல்லடக்கம் செய்யணும் அவர் கடைசி ஆசை. அந்த ஆசையை இன்னைக்கு நிறைவேற்றணும். இது வரைக்கும் தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா சாலை ஓரம் ஆதரவற்ற இறந்த உடல்களை இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2956 உடல்களை இறைவன் தலைமையில நான் ஒரு வேலைக்காரனா பணியாளரா நல்லடக்கம் செஞ்சுக்கோம். இதுக்கு முக்கிய காரணம் என் தாய் தந்தை தான். இன்னைக்கு தொடர்ந்து நான் சேவை செய்ய ஒரு காரணமா இருக்கிறேன்னா அதுக்கு என் தந்தையும் என் தாயும் இறைவன் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன், என் பாபா அகோரி பாபா, என் கூட இருக்க நண்பர்கள் பார்த்தி பண்ண செல்வம், இவங்கெல்லாம் இருக்கும்போது தான் தொடர்ந்து நல்லடக்கம் காரியங்கள் நம்மளால செய்ய முடியுது. இவங்களுக்கு நான் என்னதான் திருக்காணிக்கை அந்த சேவைக்கான அந்த காசு கொடுத்தானோ உண்மையான தொண்டு இவங்க செய்யறது தான். ஏன்னா எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத திக்கு திரையில நிராதபானியா இருக்கிற ஆன்மாக்கு தேடி வந்து நல்லடக்கம் செய்யும் இவங்க இந்த இரு உள்ளங்களும் என் கூட இருக்கிற அனைத்து வாலண்டியர்ஸ்க்கும் நான் கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஈடாகாது அந்த ஆன்மா சாந்தி சமாதான அடைய எல்லாம் உள்ள இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம் இறைவா.
திருவண்ணாமலை கிரிவல பாதையில் 30 ஆண்டுகாலம் சன்னியாசியாக வாழ்ந்து இறந்தவரின் உடலை முறைப்படி நல்லடக்கம் செய்த சமூக சேவகர் மணிமாறன். திருவண்ணாமலை அருகே தலையாம்பள்ளம் கிராமத்தைச் சேர்ந்தவர் மணிமாறன். 37 வயதாகும் இவர் சமூக சேவகர். இவர் உறவினர்களால் கைவிடப்பட்டு இறந்தவர்களின் உடலை போலீசார் அனுமதி பெற்று சொந்த செலவில் முறைப்படி அடக்கம் செய்து வருகிறார். இந்நிலையில் திருவண்ணாமலை கிரிவல பாதையில் சாது சன்னியாசியாக 30 ஆண்டுகளாக வசித்து வந்தவர் தமிழகம் முழுவதும் பல்வேறு கோவில்களுக்கு சென்று வருவது வழக்கம்.
இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டத்திற்கு சென்றபோது கடந்த 31ஆம் தேதி உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இறந்தார். இந்நிலையில் இறந்து கேட்பாரற்று இருந்த சன்னியாசியின் உடலை முறைப்படி போலீஸ் அனுமதியுடன் பெற்ற மணிமாறன் நேற்று பாண்டிச்சேரியிலிருந்து திருவண்ணாமலை கிரிவல பாதை எதிரில் கொண்டு இறந்த சன்னியாசியின் உடலை கொண்டு வந்து தனது சொந்த செலவில் மாலைகள் உள்ளிட்ட இறுதி சடங்கிற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி நண்பர்களின் உதவியோடு நல்லடக்கம் செய்தார். இவருக்கு பார்த்திபன், செல்வம், திருமுருகன், நேதாஜி ஆகிய நால்வர் எப்பொழுதும் உதவியாகவே உள்ளனர். சமூக சேவகரான மணிமாறன் இதுவரை தமிழ்நாடு முழுவதும் சாலை ஓரம் ஆதரவற்று இறந்த 2956 பேரின் உடல்களை நல்லடக்கம் செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.